வணக்கம். இது ஸ்டார் அகாடமி வழங்கும் பிருஹத் பராசர ஹோர சாஸ்திரம் மூலமும் உரையும். என் பெயர் சாம்பசிவம். நாம் இப்பொழுது அத்தியாயம் 11 பாலாரிஷ்டம் என்று சொல்லப்படுகின்ற இள வயதில் வருகின்ற பிரச்சனைகள், குழந்தை பிறந்த உடனே நடக்கின்ற தொல்லைகள் அல்லது சங்கடங்கள் போன்றவற்றை பற்றி பேசுகின்ற இந்த அரிஷ்டாத்தியாய என்று சொல்லப்படுகின்ற பாலாரிஷ்டம் தொடர்பான இந்த அத்தியாயத்தின் இரண்டாவது பதிவை பார்க்க இருக்கிறோம். இந்த பதிவு இந்த தொடரின் 50வது பதிவாகும். இதுவரை நீங்கள் தொடர்ந்து என்னுடன் இணைந்து இந்த பயணத்தில் இணைந்து வருவதற்கு மிக்க நன்றி. இந்த பாலாரிஷ்டம் தொடர்பான இந்த அத்தியாயத்தில் பராசரர் தொடர்ந்து ஒரு குழந்தை பிறந்தவுடன் அந்த குழந்தைக்கு ஏதேனும் உடல்நல பிரச்சனைகளோ அல்லது சிறு வயதில் நடக்கின்ற பிறந்த உடனே நடக்கின்ற இறப்பு போன்ற செய்திகளோ அல்லது குடும்பத்தில் மற்ற பிரச்சனைகள் போன்றவற்றையெல்லாம் எந்த விதமான கிரக நிலைகள் தரக்கூடும் என்பதை பற்றி இந்த அத்தியாயத்தில் பராசரர் தொடர்ந்து பேசி வருகிறார். நான் ஏற்கனவே சொன்னது போல இந்த அத்தியாயத்தை நிச்சயமாக இதற்கு அடுத்து வருகின்ற ஒரு அத்தியாயத்துடன் பொருத்தி பார்த்த பிறகே இந்த பலன்கள் நடக்குமா நடக்காதா என்பதை நாம் உறுதி செய்ய வேண்டும். ஏனெனில் இது அரிஷ்டம் தரக்கூடிய நிலைகள் என்பதை பற்றி பேசுகிற பராசரர் அடுத்த அத்தியாயத்தில் அரிஷ்டத்தை நீக்குகின்ற கிரக நிலைகள் என்பதை பற்றியும் பேசுகிறார். எனவே ஒரு ஜாதகத்தில் இந்த நிலைகள் இருந்தாலேயே இந்த பலன், இந்த அரிஷ்ட பலன் என்பதை சொல்லக்கூடாது. அரிஷ்ட பங்கத்தை தரக்கூடிய கிரக நிலைகள் இருக்கிறதா இல்லையா என்பதை ஆராய்ந்து பார்த்த பிறகு இந்த பலனை சொல்ல வேண்டும் என்பதை மீண்டும் மீண்டும் நான் இங்கே ஒரு முறை மீண்டும் ஒரு முறை வலியுறுத்த விரும்புகிறேன். வாருங்கள், நாம் இந்த பதிவிற்குள் செல்வோம். சென்ற பதிவில் நாம் ஸ்லோகம் 6 வரை பார்த்திருந்தோம். எனவே இப்பொழுது ஸ்லோகங்கள் 7 மற்றும் 8உடன் இந்த பதிவை துவங்குவோம். சந்திர சூரிய கிரகே ராகு சந்திர சூரிய யுதோ யதி ஷௌரி பௌமேக்ஷிதம் லக்னம் பக்ஷமேகம் ச ஜீவதி கர்மஸ்தானே ஸ்திதஹ சௌரிஹி சத்ருஸ்தானே கலாநிதிஹி க்ஷிதிஜஹ சப்தமஸ்தானே சஹ மாத்ரா விபத்யதே என்பதாக இந்த ஸ்லோகம் சொல்கிறது. இதில் உள்ள அந்த சொற்களை நாம் சற்றே பிரித்து பொருள் தேடுவோம். சந்திர சூரிய கிரகே, கிரகே என்றால் சந்திரன் அல்லது சூரியன் ராசிகளில், இது கிரகே என்பதால் இது வீடுகள் என்ற பொருள் வரும். எனவே இந்த சந்திரன் அல்லது சூரியனின் ராசிகளில் கடகம் அல்லது சிம்மத்தில் ராகுவானது சந்திர சூரிய, சந்திரன் அல்லது சூரியனுடன் யுத்தோ யதி என்றால் சேர்ந்து இருந்தால், யுத்த என்ற சொல்லுக்கு சேர்தல் என்ற பொருள் வரும். யதி என்றால் ஒருவேளை அப்படி இருந்தால், சௌரி பௌம சனி மற்றும் செவ்வாய் இந்த இரண்டின், எனவே இரண்டும் சேர்ந்து அல்லது இரண்டும் பார்க்க வேண்டும், ஒன்று மட்டும் பார்த்தால் போதாது. எனவே சனி மற்றும் செவ்வாய் இரண்டின் பார்வையும் ஈக்ஷிதம் லக்னம், ஈக்ஷித என்ற சொல்லுக்கு பார்த்தல், பார்வை பெறுதல் என்ற பொருள் வரும். எனவே சனி மற்றும் செவ்வாயின் பார்வை லக்னம் பெற்றால் பக்ஷம் ஏகம், ஏகம் என்றால் ஒன்று, பக்ஷம் என்றால் 15 நாட்கள். எனவே அமாவாசையிலிருந்து பௌர்ணமி வரையோ அல்லது பௌர்ணமியிலிருந்து அமாவாசை வரையோ ஒரு பக்ஷம் என்பதாக சொல்லப்படும். எனவே பக்ஷம் ஏகம் என்றால் 15 நாட்கள் என்ற பொருள் வரும். ச ஜீவதி, ஜீவதி என்றால் உயிருடன் இருத்தல், ச என்பது கூடுதலாக 15 நாட்கள் மட்டுமே கூடுதலாக என்பதான பொருள் வரும். எனவே இது போன்ற ஒரு நிலை இருந்தால் அந்த குழந்தை 15 நாட்கள் மட்டுமே உயிருடன் இருக்கும் என்பதாக இந்த முதல் ஸ்லோகம் சொல்கிறது. இரண்டாவது ஸ்லோகத்தை பொருள் தேடும் பொழுது கர்மஸ்தானே ஸ்திதக என்றால், கர்மஸ்தானம் என்றால் 10ஆம் பாவம். எனவே 10ஆம் பாவத்தில் இருக்கும் சௌரிஹி சனி, சத்ருஸ்தானே 6ஆம் பாவத்தில் கலாநிதிஹி சந்திரன். எனவே கலாநிதி என்பது சந்திரனுக்கான மற்றொரு பெயராகும். கலா என்பது சந்திரனிலிருந்து வருகின்ற இந்த கிரணங்கள், ஒளிக்கீற்றுகள் என்பதான பொருள். எனவே ஒளி பொருந்திய என்ற பொருளில் கலாநிதி என்பது சந்திரனை குறிக்கிறது. சிதிஜக செவ்வாய், சப்தமஸ்தானே 7ஆம் பாவத்தில் இது போன்ற ஒரு நிலை இருக்கும் பொழுது சக மாத்ரா, மாத்ரு என்பது அம்மாவை குறிக்கும், சக என்றால் சேர்ந்து, அம்மாவுடன் என்பதான பொருள் வரும். எனவே தாயுடன் சேர்ந்து விபத் யதே என்றால் விபத் என்ற அந்த சொல்லுக்கு விபத்து அல்லது இறப்பு, உடல் நலம் பாதிக்கப்படுதல் என்று பல்வேறு விதமாக பொருள் கொள்ளலாம். எனவே அம்மாவுடன் சேர்ந்து அந்த குழந்தையும் பாதிக்கப்படும். அம்மாவிற்கும் உடல்நலம் சரியாக இருக்காது, குழந்தைக்கும் இருக்காது, அல்லது அம்மாவும் இறந்து போவாள், குழந்தையும் இறந்து போவாள் என்ற விதமாக இந்த ஸ்லோகத்தின் பொருள் என்பது இருக்கிறது. எனவே இந்த முதல் ஸ்லோகம் என்ன சொல்ல வருகிறது என்றால், அந்த குழந்தை பிறந்த ஜாதகத்தில் சந்திரன் அல்லது சூரியன் வீடுகளில் சந்திரன் அல்லது சூரியனுடன் இணைந்து ராகு இருக்க வேண்டும். கூடுதலாக லக்னம் செவ்வாய் மற்றும் சனியின் இரண்டு கிரகங்களின் பார்வையையும் பெற வேண்டும். இது போன்ற ஒரு சூழ்நிலை இருந்தால் அந்த குழந்தை 15 நாட்கள் மட்டுமே உயிருடன் இருக்கும் என்பதாக இந்த ஸ்லோகம் சொல்கிறது. இதை இந்த ஸ்லோகத்தின் அந்த முதல் வரியை சந்திர சூரிய கிருஹே ராகு சந்திர சூரிய யுத்தோ என்பதாக அந்த முதல் வரியை இரண்டு விதமாக புரிந்து கொள்ளலாம். ஒன்று, இதை தமிழில் சொல்வது போல நிரல் நிறை அணி என்பது போல சந்திரன் வீட்டில் சந்திரன் இருந்து ராகு கூட சேர்ந்திருத்தல், அல்லது சூரியன் வீட்டில் சூரியன் இருந்து ராகு சேர்ந்திருத்தல் என்பதாக இதை பிரித்து, எனவே அந்த சந்திர கிருஹே சந்திர, சூரிய கிருஹே சூரிய என்பதாக பார்த்து, இவை சந்திரன் ஆட்சியாக இருந்து ராகு சேர்ந்திருத்தல் அல்லது சூரியன் ஆட்சியாக இருந்து ராகு சேர்ந்திருத்தல் என்பதாக ஒரு பொருள் கொள்ளலாம். இரண்டாவதாக என்றால் சந்திரன் அல்லது சூரியனின் வீட்டில் சந்திரன் அல்லது சூரியனுடன் சேர்ந்து, எனவே இங்கு ஆட்சியாகத்தான் இருக்க வேண்டும் சந்திரன் அல்லது சூரியன் என்ற பொருள் இல்லை. சந்திரன் கடகத்திலும் இருக்கலாம், சிம்மத்திலும் இருக்கலாம், அதே போல சூரியன் கடகத்திலும் இருக்கலாம் அல்லது சிம்மத்திலும் இருக்கலாம். இரண்டு வீட்டில் ஏதேனும் ஒன்றில் ராகுவும் இருந்தால் என்பதான ஒரு பொருளும் வருகிறது. எனவே பெரும்பாலான மொழிபெயர்ப்பாளர்கள் இது எந்த விதமாக இதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும் என்பதை விளக்கவில்லை. பொதுவாக சந்திரன் சூரியன் வீடுகளில் சந்திரன் சூரியனுடன் சேர்ந்து ராகு என்பதாகவே இந்த ஸ்லோகத்தின் பொருள் இருக்கிறது. எனவே இந்த இடத்தில் நான் இந்த ஸ்லோகத்திற்கு இரண்டு விதமாகவும் நாம் பொருள் கொள்ளலாம். எனவே இதை ஒரு எடுத்துக்காட்டு ஜாதகத்தின் மூலம் ஆராய்ந்து பார்த்தால் மட்டுமே சந்திரன் அல்லது சூரியன் ஆட்சியாக இருந்து அங்கு ராகு இருக்க வேண்டுமா, அல்லது சந்திரன் அல்லது சூரியன் கடகம் அல்லது சிம்மத்தில் எங்கிருந்தாலும் அதனுடன் ராகு சேர்ந்தால் இதே பலன் தானா என்பதை நாம் ஜாதகத்தின் மூலம் ஆராய்ந்து பார்த்தால் மட்டுமே எந்த விதமான பொருள் சரியாக இருக்கிறது. எனவே இரண்டு விதமாகவும் இதற்கு பொருள் எடுக்க முடியும். எனவே இது எது சரி என்பதை நாம் சற்றே ஆராய்ந்து பார்த்தால் மட்டுமே இதற்கு நாம் சரியான பொருள் என்பது கிடைக்கும். எனவே இந்த இடத்தில் இது போலவும் நாம் இதை பார்க்க முடியும் என்பதை நாம் தெரிந்து கொள்வோம். எனவே சந்திரன் அல்லது சூரியனின் வீட்டில் சந்திரன் அல்லது சூரியனுடன் சேர்ந்து ராகு இருந்து கூடுதலாக லக்னம் சனி அல்லது செவ்வாய் இரண்டின் பார்வையும் பெற்றால் என்பது முக்கியமானது. இதையும் பல்வேறு மொழிபெயர்ப்பாளர்கள் சரியாக எழுதாமல் விட்டார்கள். எனவே இந்த இரண்டின் பார்வையும் லக்னம் பெற்று இருந்தால் அந்த குழந்தை ஒரு பட்சம் மட்டுமே உயிருடன் இருக்கும் அல்லது 15 நாட்கள் மட்டுமே உயிருடன் இருக்கும் என்பது அந்த முதல் ஸ்லோகம் சொல்ல வருவது. அடுத்து இரண்டாவது ஸ்லோகத்தில் பராசரர் என்ன சொல்ல வருகிறார் என்றால், 10ஆம் பாவத்தில் சனி இருந்து 6ஆம் பாவத்தில் சந்திரன் இருக்க ஏழாம் பாவத்தில் செவ்வாய் இருக்க வேண்டும். அப்படி இருந்தால் அந்த தாயுடன் சேர்ந்து அந்த குழந்தையும் பாதிக்கப்படும் என்பதாக இந்த ஸ்லோகம் சொல்கிறது. எனவே இந்த இடத்தில் ஆறாம் பாவம் என்பது சந்திரனுக்கு சரியான ஒரு அமைப்பு இல்லை. எனவே ஆறாம் பாவத்தில் சந்திரன் இருக்கும் பொழுது அந்த தாய்க்கு உடல்நலம் பாதிக்கப்படுகிறது என்பதாக சொல்லலாம். அதே போல ஏழாம் பாவத்தில் செவ்வாய் இருக்கும் பொழுது சந்திரனுக்கு இரண்டில் செவ்வாய் என்பது மாரகஸ்தானத்தில் செவ்வாய் இருக்கிறது. அதே போல 10ஆம் பாவத்தில் சனி என்பது இருக்கும் பொழுது சனி அந்த குழந்தையின் ஏழாம் பாவத்தையும் பார்க்கும். அதே போல அந்த சனியின் பார்வை என்பது லக்னத்திலிருந்து நான்காம் பாவத்திற்கும் இருக்கும். எனவே அந்த அம்மாவிற்கும் குழந்தைக்கும் ஒரே நேரத்தில் பல்வேறு விதமாக மாரக கிரகங்களின் தொடர்பு, பாவர்களின் தொடர்பு என்பது வந்துவிடுகிறது. எனவே ஏழாம் பாவத்தில் செவ்வாய் இருந்தால் குழந்தைக்கு ஏழாம் பாவத்திலும் செவ்வாயின் பார்வை என்பது இருக்கும். அதே போல அந்த செவ்வாய் ஏழிலிருந்து லக்னத்தையும் பார்க்கும். எனவே பல்வேறு விதமாக லக்னத்திற்கும் சந்திரனுக்கும் இந்த பாவர்களின் தொடர்பு என்பது கிடைக்கும் பொழுது இதுவும் அந்த குழந்தையையும் அதனுடைய அம்மாவையும் சேர்ந்து பாதிக்கும், அல்லது இரண்டு பேருக்குமே உடல்நிலை சரியாக இருக்காது, அல்லது இறப்பு போன்றவை கூட நிகழ வாய்ப்பிருக்கிறது என்பதாக இந்த இரண்டு ஸ்லோகங்களின் பொருளையும் நாம் எடுத்துக்கொள்ள முடியும். வாருங்கள், தொடர்வோம். தொடர்ந்து ஸ்லோகங்கள் 9 மற்றும் 10 பார்ப்போம். லக்னே பாஸ்கர புத்திரஸ்ச நிதனே சந்திரமா யதி திருத்தீயஸ்தோ யதா ஜீவக ச யாதி யம மந்திரம் ஹோராயா நவமே சூரியக சப்தமஸ்தக சனைश्चரக ஏகாதசே குருஹு சுக்ரோ மாசமேகம் ச ஜீவதி என்பதாக இந்த ஸ்லோகம் சொல்கிறது. லக்னே என்றால் லக்னத்தில், பாஸ்கர புத்திரஸ்ச, பாஸ்கர புத்திர என்றால் அது சனியை குறிக்கும், சூரியனின் பிள்ளை என்ற விதமாக அது சனியை குறிக்கும். நிதனே எட்டாம் பாவத்தில், சந்திரமா யதி, சந்திரமா என்றால் அது சந்திரனை குறிக்கும், யதி என்றால் ஒருவேளை சந்திரன் இருந்து அல்லது இருந்தால், திருத்தியஸ்தோ யதா, திருத்தியஸ்த என்றால் மூன்றாம் பாவத்தில், யதா என்றால் இருந்தால், ஜீவக குரு, ச யாதி என்றால் உடன் போகும், உடனேயே போகும் என்பதான பொருள். எனவே விரைந்து என்பதான பொருளில் இந்த ச யாதி என்ற சொல் வரும். யம மந்திரம், யமலோகம், மந்திரம் என்ற இந்த சொல்லுக்கு வீடு அல்லது இருப்பிடம் என்பதான பொருள் வரும். யம மந்திரம் என்றால் யமனின் இருப்பிடம், யமலோகம்.
தொடர்ந்து இரண்டாவது ஸ்லோகத்திற்கான பொருளை பார்க்கும் பொழுது ஹோரா யா நவமே. ஹோரா என்பது இங்கு லக்னத்தை குறிக்கும். லக்னத்திற்கு பல்வேறு விதமான பெயர்கள் பிருகத் பராசர ஹோர சாஸ்திரத்தில் சொல்லப்படுகிறது. அதில் ஹோரா என்பதும் ஒரு பெயராகும். யா நவமே அல்லது ஒன்பதாம் பாவத்திலோ, சூரியக சூரியன் இருந்து, சப்தமஸ்தக ஏழாம் பாவத்தில், சப்தமஸ்த என்றால் ஏழாம் பாவம் என்பதான பொருள் வரும். சனைச்சரக சனி இருந்து, ஏகாதசே என்றால் 11ஆம் பாவத்தில், குருஹு சுக்ரோ குரு மற்றும் சுக்கிரன் என்று இரண்டு சுபர்கள் இருக்க, மாசம் ஏகம் ஒரு மாதம், ச ஜீவதி உயிருடன் இருக்கும் என்பதாக இந்த ஸ்லோகங்கள் சொல்கின்றன. எனவே இந்த இரண்டு ஸ்லோகங்கள் பராசரர் முக்கியமான சில கருத்துக்களை சொல்கிறார். முதல் ஸ்லோகத்தை பார்ப்போம். முதல் ஸ்லோகத்தில் பராசரர் என்ன சொல்ல வருகிறார் என்றால், மரணகாரக ஸ்தானம் என்பதாக ஒரு சில இடங்கள் சொல்லப்படுகின்றன. எனவே ஒவ்வொரு கிரகத்திற்கும் ஒரு பாவகம் மரணகாரக ஸ்தானம் என்பதாக சொல்லப்படுகிறது. ஒரு ஜாதகத்தில் பல கிரகங்கள் மரணகாரக அமைப்பில் இருப்பது சிறப்பான ஒன்றாக கருதப்படுவதில்லை. இந்த இடத்தில் பராசரர் ஆயுளுக்கு முக்கியமான மூன்று கிரகங்களின் மரணகாரக அமைப்பை இந்த முதல் ஸ்லோகத்தில் பேசுகிறார். எனவே பொதுவாக சந்திரன், அதே போல குரு என்பது சுபர். எனவே ஒரு சுபர் என்பது நல்ல அமைப்பில் இருப்பது, முழு சுபர் என்று சொல்லப்படுகின்ற குரு நல்ல அமைப்பில் இருப்பது முக்கியமான ஒன்று. சந்திரன் என்பதும் ஆயுளுக்கு ஒரு முக்கியமான காரகம். அதே போல சனி என்பது பொதுவான ஆயுள் காரகன் என்றும் சொல்லப்படுகிறது. எனவே இந்த மூன்று கிரகங்களுமே மரண காரகஸ்தான அமைப்பில் இருப்பது அவ்வளவு சிறப்பான அமைப்பு இல்லை என்பதாக இந்த முதல் ஸ்லோகம் சொல்கிறது. எனவே சனிக்கு லக்னத்தில் சனி இருப்பது மரணகாரகஸ்தானம், மூன்றில் குரு இருப்பது மரணகாரகஸ்தானம், அதே போல எட்டில் சந்திரன் இருப்பதும் மரணகாரகஸ்தானம் என்பதால் இப்படி மூன்று கிரகங்களும் சேர்ந்து மரணகாரக அமைப்பில் இருந்தால் அந்த குழந்தை விரைந்து யமலோகம் போகும் என்பதாக இந்த முதல் ஸ்லோகம் சொல்கிறது. எனவே பொதுவாகவே பல கிரகங்கள் மரணகாரக அமைப்பில் இருப்பது சிறப்பான ஒன்றில்லை. இந்த மூன்று கிரகங்கள் இருப்பது நிச்சயமாக சரியில்லை என்பதாக இந்த முதல் ஸ்லோகம் சொல்கிறது. எனவே பராசரர் நேரடியாக மரணகாரக ஸ்தானம் என்பதை சொல்லவில்லை என்றாலும் இந்த ஸ்லோகத்தின் மூலம் அந்த மூன்று கிரகங்களும் மரணகாரக அமைப்பில் இருப்பது என்பதன் மூலம் மறைமுகமாக இந்த மரணகாரக அமைப்பு என்பதை பராசரர் சொல்ல வருகிறார். இரண்டாவது ஸ்லோகமும் முக்கியமான சில கருத்துக்களை சொல்ல வருகிறது.
முதலில் ஸ்லோகத்தின் நேரடியான பொருளை பார்ப்போம். சூரியன் லக்னத்தில் இருக்க வேண்டும் அல்லது 9இல் இருக்க வேண்டும், சனி 7இல் இருக்க வேண்டும் என்பதான, கூடுதலாக குரு மற்றும் சுக்கிரன் 11இல் இருக்க வேண்டும். இது போன்ற ஒரு அமைப்பில் இருந்தால் அந்த குழந்தை ஒரு மாதம் மட்டுமே உயிருடன் இருக்கும் என்பதாக அந்த ஸ்லோகத்தின் நேரடி பொருள். இப்பொழுது சூரியன் லக்னத்தில் இருந்தால் சனி 7இல் இருக்கும்போது சூரியன் சனி சமசப்தமமாக இருக்கும். ஒருவேளை சூரியன் 9இல் இருந்தால் 7இல் சனி இருக்கும் பொழுது சனியின் மூன்றாம் பார்வை சூரியனுக்கு இருக்கும். எனவே சூரியன் லக்னத்திலோ அல்லது 9ஆம் பாவத்திலோ தொடர்பு பெற்று சனியின் பார்வை பெறும் பொழுது சமசப்தமமாகவோ அல்லது மூன்றாம் பார்வையாக தொடர்பு பெறும் பொழுது கூடவே 11ஆம் பாவத்தில் குரு மற்றும் சுக்கிரன் இருந்து இது போன்ற ஒரு சூழ்நிலை இருக்கும் பொழுது குழந்தை ஒரு மாதம் மட்டுமே உயிருடன் இருக்கும். எனவே இந்த இரண்டாவது ஸ்லோகத்தில் பராசரர் சூரியனுக்கு பாவர்கள் தொடர்பு, குறிப்பாக சனியின் தொடர்பு என்பதை பற்றி பேசுகிறார். எனவே சூரியனுக்கு சனியின் பார்வை அவ்வளவு சிறப்பானதில்லை. குறிப்பாக சூரியன் லக்னத்துடனோ அல்லது 9ஆம் பாவத்துடனோ தொடர்பு பெற்று இருக்கும் பொழுது என்பதாக இந்த ஸ்லோகம் சொல்ல வருகிறது. ஆனால் இதில் உன்னிப்பாக நாம் கவனிக்கப்பட வேண்டியது என்னவென்றால், 7இல் சனி என்பது திக்பலமாக இருக்கும். பொதுவாக திக்பலம் பெற்ற பாவர்கள் நல்ல பலன் செய்ய வாய்ப்பிருப்பதாக ஒரு சிலர் நம்புகிறார்கள். ஆனால் இந்த 7இல் திக்பலம் பெற்ற சனிக்கு கூடுதலாக 11இலிருந்து குருவின் பார்வையும் கிடைக்கிறது. அந்த குருவும் சுபருடன் தொடர்பு பெற்று சுக்கிரனுடன் சேர்ந்து அதிக சுபத்துவம் பெற்ற ஒரு கிரகமாக இருந்து குரு நேரடியாக அந்த சனியை பார்க்கவும் செய்கிறது. எனவே சுபர் தொடர்பு பெற்ற சனி, அதுவும் திக்பலமாக உள்ள சனி என்பது கூட சூரியனுடன் நேரடியாக தொடர்பு பெறும் பொழுது அது ஆயுளுக்கு அவ்வளவு சிறப்பானதில்லை என்பதாக இந்த இடத்தில் சொல்ல வருவதாக நாம் புரிந்து கொள்ளலாம். 11ஆம் இடம் என்பது பொதுவாக சிறப்பான பலன்கள் இல்லை என்பது பராசரர் சொல்ல வருவது. குறிப்பாக 11ஆம் அதிபதியை பற்றி பேசுகிறார். ஆனால் இந்த இடத்தில் 11ஆம் வீட்டில் 2 கிரகங்கள் சுபர்கள் இருந்தும் ஒரு மாதம் மட்டுமே ஆயுள் என்கிறார். எனவே இந்த 2 முக்கியமான சுபர்கள் லக்னத்துடன் தொடர்பு இல்லாமல் 11இல் இருப்பது கூட இந்த ஆயுள் குறைவு என்பதற்கான ஒரு விளக்கமாக சொல்லலாம். அதே போல சனி 7இல் இருந்து லக்னத்தையும் பார்க்கிறது, சூரியனையும் பார்க்கலாம். அதே போல 9இல் இருந்தாலும் லக்னத்தையும் சூரியனையும் ஒரு சேர சனி பார்க்கும் என்பதால் இந்த ஒரு அமைப்பும் ஒரு சிறப்பான அமைப்பு இல்லை ஆயுளுக்கு என்பதாக, குறிப்பாக பாலாரிஷ்டம் போன்ற ஒரு நிலையில் இது ஒரு சிறப்பான ஒரு அமைப்பு இல்லை என்பதும் இந்த ஸ்லோகத்தின் மூலம் நாம் தெரிந்து கொள்ள முடிகிறது. வாருங்கள், தொடர்வோம்.
தொடர்ந்து ஸ்லோகம் 11 பராசரர் தொடர்கிறார். இந்த ஸ்லோகத்திலும் பராசரர் முக்கியமான ஒரு ஜோதிட விதியை பற்றி பேசுகிறார். வாருங்கள், முதலில் ஸ்லோகம் என்ன சொல்கிறது என்பதை பார்ப்போம். வியயே சர்வே கிரகா நேஷ்டாகா சூரிய சுக்ர இந்து ராகவக விசேஷான் நாசகர்த்தரோ திருஷ்டியா வா பங்காரினக என்பதான இந்த ஸ்லோகம் சொல்கிறது. முதலில் இதில் உள்ள அந்த சொற்களின் பொருள் என்ன என்று தேடுவோம். வியயே என்றால் 12ஆம் பாவத்தில் என்பதான பொருள் வரும். வியய என்ற சொல் என்பது இழப்பு என்பதை சொல்லும். எனவே 12ஆம் பாவத்திற்கு வியய பாவகம் என்பதும் ஒரு பெயராகும். சர்வே கிரகா என்றால் அனைத்து கிரகங்களும், நேஷ்டாகா என்றால் தீமை தருபவையே அல்லது இருக்கக்கூடாத ஒரு நிலையே. எனவே 12ஆம் பாவத்தில் எந்த ஒரு கிரகமும் இருக்கக்கூடாது என்பது இந்த முதல் வரியின் பகுதி, அந்த முதல் 3-4 சொற்களின் பொருள் என்பது. 12ஆம் பாவத்தில் அனைத்து கிரகங்களும் தீமையை தருகின்றன அல்லது அனைத்து கிரகங்களுக்கும் இருக்கக்கூடாத ஒரு நிலையே. எனவே 12ஆம் பாவகம் காலியாக இருப்பது நல்லது என்பதாக அந்த ஸ்லோகம் சொல்ல துவங்குகிறது. கூடுதலாக சூரிய சுக்ர இந்து ராகவக என்பதால் சூரியன், சுக்கிரன், சந்திரன், ராகு என்ற கிரகங்கள் விசேஷான் முக்கியமாக நாசகர்த்தரோ நாசம் செய்பவை அல்லது அதிக தீமை தருபவை. எனவே எந்த ஒரு கிரகமும் 12ஆம் பாவத்தில் இருப்பது நல்ல பலன் இல்லை, தீமையே அந்த கிரகங்கள் தருகின்றன. குறிப்பாக சூரியன், சுக்கிரன், சந்திரன், ராகு போன்ற கிரகங்கள் அதிக தீமை தருபவையாக இருக்கின்றன. திருஷ்டியாவா ஆனால் அந்த கிரகங்களின் பார்வையோ பங்காரினக என்றால் அது தீமையை தடுக்கின்ற அமைப்பு. எனவே கிரகங்கள் தான் இருக்கக்கூடாது, ஆனால் கிரகங்களின் பார்வை என்பது 12ஆம் பாவத்துக்கு இருந்தால், அதாவது இந்த கிரகங்களின் பார்வை 12க்கு இருந்தால் அது தீமையை தடுக்கின்ற ஒரு அமைப்பாக இருக்கும் என்பதாக இந்த ஸ்லோகம் சொல்கிறது. எனவே இந்த ஸ்லோகங்களின் நேரடி பொருள் என்பது மிகவும் எளிதான ஒன்றுதான். 12ஆம் பாவத்தில் இருக்கும் அனைத்து கிரகங்களும் தீமையை தருகின்றன, சிறப்பான ஒரு நிலை இல்லை. அவற்றுள்ளும் சூரியன், சுக்கிரன், சந்திரன், ராகு அதிக தீமை தந்து நாசம் தருகின்றன. ஆனால் 12ஆம் பாவத்துக்கு இந்த கிரகங்களின் பார்வை தீமைகளை தடுத்து நன்மை செய்வதாக இருக்கும் என்பது இந்த ஸ்லோகம் சொல்ல வருகின்ற ஒரு நேரடி பொருளாகும். இதில் முக்கியமாக நாம் 2-3 செய்திகளை பார்க்க வேண்டும். முதலாவதாக பராசரர் சொல்ல வருகின்ற இந்த கிரக வரிசை என்பது முக்கியமானது. பொதுவாக எந்த கிரகமும் இருக்கக்கூடாது என்று சொன்ன பராசரர் சூரிய, சுக்ர, இந்து, ராகவக என்பதாக சொல்கிறார். எனவே இதில் அதிக தீமை தருவது என்பது சூரியன், குறைந்த அளவு தீமை தருவது ராகு என்பதாக ஒரு தீமையின் இறங்கு வரிசையில் இந்த வரிசை இருப்பது என்பது ஒரு புரிதல். ஏன் இப்படி சொல்கிறேன் என்றால் 12இல் சூரியன் என்பது மரணகாரக அவஸ்தையில் இருக்கும். எனவே எப்படி சனிக்கு லக்னத்தில் மரணகாரக அமைப்போ, 12இல் சூரியன் என்பதும் ஒரு மரணகாரக அமைப்பாகும். எனவே இந்த இடத்தில் இந்த இருக்கக்கூடாத கிரக நிலையில் குறிப்பாக முக்கியமாக விசேஷமாக என்பதாக சொல்கின்ற அந்த கிரக வரிசையிலும் பராசரர் ஒரு இறங்கு வரிசையை சொல்கிறார் என்பது என்னுடைய புரிதல். எனவே சூரியன் நிச்சயமாக 12இல் இருக்கக்கூடாது. அதைவிட சற்று குறைவான கெடுதல் தீமை என்பது சுக்கிரன் இருக்கும் பொழுதும், தொடர்ந்து சந்திரன், இறுதியாக ராகு என்பது முக்கியமான ஒரு புரிதல். அதைத் தொடர்ந்து மற்ற கிரகங்கள் என்பதும் தீமையையே தருகின்றன என்பதாக இதை நாம் புரிந்து கொள்ளலாம். எனவே சூரியன் அதிக அளவு தீமையும், சுக்கிரன் அதைவிட சற்று குறைந்து, சந்திரன் மூன்றாவதாக, ராகு இறுதியாக என்பது இது இந்த ஸ்லோகம் சொல்ல வருகின்ற ஒரு மறைபொருள். அடுத்து இந்த கிரகங்களின் பார்வை தீமைகளை தடுத்து நன்மை செய்வதாக இருக்கும் என்பதாகவும் பராசரர் சொல்கிறார். இதில் உள்ள அந்த 4 கிரகங்களுமே 100% பார்வையை 7ஆம் பாவத்திற்கு மட்டுமே தரக்கூடிய கிரகங்கள். அதைவிட குறைவான பார்வை, திரிகோண பார்வைகள், சதுரஸ்ர பார்வைகள், அதே போல உபச்சய பார்வைகள் என்பதை பற்றி சென்ற அத்தியாயத்தின் இறுதியில் உள்ள அந்த பார்வை பற்றிய ராசி பார்வையின் சென்ற அத்தியாயம் இல்லை, அதற்கு முன்பாக பேசிய ராசி பார்வை பற்றிய அத்தியாயத்தில் பராசரர் இந்த 3 10 பார்வைகள், 4 8 பார்வை, 5 9 பார்வை, 7ஆம் பார்வை என்பதை அந்த கால் அரை முக்கால் முழுமை என்ற விதமாக பேசியிருந்தார். சதுரஸ்ர பார்வைகள், திரிகோண பார்வைகள், உபச்சய பார்வைகள் என்று சொல்லப்படுகின்ற 3 10, சப்தம பார்வை என்ற 7ஆம் பார்வை என்பதை பற்றி விளக்கியிருந்தார். எனவே இந்த சொல்லப்பட்டுள்ள இந்த 4 கிரகங்களுக்குமே சூரியன், சுக்கிரன், சந்திரன், ராகு என்பதற்கு இந்த 7ஆம் பார்வை என்பதை முழுமையான பார்வையாக இருக்கும். எனவே இந்த இடத்தில் பராசரர் அந்த கிரகங்களின் பார்வை தீமைகளை தடுத்து நன்மை தருவதாக இருக்கும் என்று சொல்ல வருவதால் சூரியன் 6இல் இருக்கும் பொழுது அதற்கு 7ஆம் பார்வை என்பது 12இல் இருக்கும். அதே போல சுக்கிரன் 6இல் இருக்கும் பொழுது அது மரணகாரக அமைப்பில் இருக்கும்.
அதே போல சந்திரன் 6இல் இருக்கும் பொழுது 12க்கு நேரடியான முழுமையான பார்வை. அதே போல 12இல் கேது இருக்கும் பொழுது ராகு 6இல் இருக்கும். எனவே 6 என்பது ராகுவிற்கு ஒரு நன்மையான அமைப்பு. அதனுடைய பார்வை என்பது இந்த 12ஆம் பாவத்திற்கு இருக்கும். எனவே இந்த கிரகங்கள் 12இல் இருப்பதை விட 6இல் இருப்பது ஓரளவு நன்மை, இந்த தீமையை தடுத்து நன்மை செய்வதாக இருக்கும் என்பதாகவும் இதை நாம் புரிந்து கொள்ளலாம். எனவே இந்த 6, 12 என்ற இரண்டு அமைப்பை ஒப்பிடும் பொழுது 6 என்பது ஓரளவு நல்ல அமைப்பு இந்த கிரகங்களுக்கு ஆயுளை பொறுத்தவரையில் என்பதாகவும் பராசரர் இந்த இடத்தில் சொல்ல வருகிறார் என்பதை நாம் புரிந்து கொள்ள முடிகிறது. எனவே இந்த கிரக வரிசை என்பதும் எந்த கிரகமும் 12இல் இல்லாமல் இருப்பது ஓரளவு ஆயுளை பொறுத்தவரையில் நன்மை. அதே போல சூரியன், சுக்கிரன், சந்திரன், ராகு என்ற வரிசை. அதே போல 6ஐ ஒப்பிடும் பொழுது 12ஐ ஒப்பிடும் பொழுது 6இல் இருப்பதும் ஓரளவு நன்மை என்பதாகவும் இந்த விதிகளை நாம் இங்கே புரிந்து கொள்ள முடியும். எனவே இவற்றையும் நாம் இந்த ஜாதகத்திற்கு பலன் தேடும் பொழுது இந்த விதிகளை பயன்படுத்தி இந்த விதிகள் பொருந்தி வருகிறதா இல்லையா என்பதையும் நாம் தேட முடியும். இந்த 11ஆம் ஸ்லோகத்துடன் நாம் இந்த பதிவை நிறைவு செய்வோம். இந்த பதிவில் பராசரர் முக்கியமான பல கருத்துக்களை பேசியிருந்தார். குறிப்பாக மரணகாரக அவஸ்தையில் பல்வேறு கிரகங்கள், குறிப்பாக ஆயுள் தொடர்பான கிரகங்கள், இந்த இடத்தில் பராசரர் குரு, சந்திரன் மற்றும் சனி மூன்றும் இணைந்து ஒரே நேரத்தில் மரணகாரக அமைப்பில் இருப்பது நல்லதல்ல என்பதாக பேசியிருந்தார். அதே போல 7ஆம் பாவத்தில் சனியின் தொடர்பு, அதே போல சூரியன் சனி தொடர்பு, குரு சுக்கிரன் 11இல் இருத்தல் என்ற நிலையும் நல்ல ஒரு அமைப்பில்லை. அதே போல சந்திரனுக்கும் பாவர்கள் தொடர்பு, அதே போல சந்திரன் 6இல் இருப்பது, அதே போல சனி 7இல் இருப்பது போன்ற பல்வேறு விதமான கிரக அமைப்புகளை சொல்லி எப்படி இது போன்ற நிலையில் குழந்தைக்கும் தாய்க்கும் பிரச்சனை என்பதையெல்லாம் இந்த இடத்தில் பராசரர் பேசியிருந்தார். எனவே இந்த ஆயுள் தொடர்பான செய்திகளுக்கு லக்னம், சந்திரன், சூரியன் என்ற இந்த மூன்று கிரகங்களும் முக்கியத்துவம் பெறுகின்றன என்பதையும் இந்த இடத்திலிருந்து நாம் புரிந்து கொள்ள முடியும். எனவே பாலாரிஷ்டம் என்ற ஒரு அமைப்பிற்கு லக்னம், சந்திரன், சூரியன் இந்த மூன்று கிரகங்களின் நிலையையும் கவனிக்க வேண்டும் என்பதும் இந்த ஸ்லோகங்களின் மூலம் நாம் புரிந்து கொள்ள முடிகின்ற ஒரு முக்கியமான செய்தி. வாருங்கள், இந்த அத்தியாயத்தில் பராசரர் மேலும் பல விதிகளை தொடர்ந்து பேசி வருகிறார். அதையெல்லாம் நாம் அடுத்து வருகின்ற பதிவுகளில் பார்ப்போம்.
இந்த பதிவை இத்துடன் நாம் நிறைவு செய்வோம். என்னுடன் இணைந்து நீங்கள் அனைவரும் இந்த பிருஹத் பராசர ஹோர சாஸ்திரம் என்ற ஒரு முக்கியமான ஒரு மூல நூலை கற்கின்ற இந்த முயற்சியில் இணைந்து தொடர்ந்து பயணித்து வருவதற்கு மிக்க நன்றி. வாருங்கள், தொடர்ந்து பயணிப்போம். நன்றி, வணக்கம்.